ஒரு வீட்டுக்காரனா என்னன்னா ரீசெண்டா இருக்கிறியா நீ? எங்க வீட்டுக்காரன் சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குது.
எனக்கு என்ன கோரா?
என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் எவ்வளவு கிண்டல் பண்றாங்க தெரியுமா என்ன?
என்னத்துக்கு கிண்டல் பண்றாங்க?
உங்க வீட்டுக்காருக்கு என்னாடி இவ்வளவு பெரிய உதட்டுக்குதுன்ட்டு என்ன கிண்டல் பண்றாங்க.
அவங்க வீட்டுல எனக்கு இல்லாம இருக்கான். நான் தான் அழகா கண்ணாடியில பார்த்துன்னு இருக்கிறேன் என் மூஞ்சா.
உன் மூஞ்ச நீ பார்த்த கண்ணாடியில போடா தஜர் முடிச்சவன.
ஏய், ஒரு புருஷனை பார்த்தா அது மாதிரிலாம் சொல்லாதா.
தபார், என் கூட நீ வராத, பத்தடி தூரம் தள்ளி வா.
ஒரு புருஷனை பார்த்தா அது மாதிரி வார்த்தை கேட்கிறியாடி? நீ எல்லாம் எதுக்குடி பொண்டாட்டியா?
ஏய் கங்கா, நீ தானே இது?
அட சொப்புவாய் குமாரு, எப்படிங்கிற?
நான் நல்லா இருக்கிறேன் கங்கா. யார் இவன்?
அவன் யாருன்னு தெரியாது. ஏய் தள்ளி நில்றா,
நாம எப்படி பேசுறா?
ஒழுங்கா போயிடு. என் ஃப்ரெண்டுக்கு முன்னாலே என் மானத்தை வாங்காத.
ஏய் கங்கா, யார் இது?
அவன் பிச்சை எடுக்க வந்தான்பா, காசு ரெண்டு ரூபாய் கேட்டான், இல்ல அது வெளியே நின்னுங்கிறான்.
ஏய், நாடி பேசுறா?
யாரு வாடி போடுங்க?
எப்போ
பிச்சை எடுக்க வந்தியா? பிச்சை அத்தியா பையனாக நான் சும்மா வாடி போடினா சொல்லிருக்க கூடாது.
டேய், நான் காசு தரேன், நான் பிச்சை இல்லடா.
பிச்சைக்காரன் இல்லைன்னா என்ன, நீ பெரிய பில்கேட்ஸ வாங்கின்னு போடா.
டேய் போடா, ரொம்ப நாள் கழிச்சு நானும் கங்காவும் பாத்துக்கிறோம்.
டேய், என்னமா இது?
டேய் நாடா வாமா போமான்னு பேசினுக்கிறா?
டேய், இது எப்ப இது? நாடா இப்படி எல்லாம் பண்றீங்க?
பொண்டாட்டியா? கங்கா, என்னது இது?
காதை புடிச்சி திருவி போட்டுருவேன். என் அழகுக்கு நீ எனக்கு ஒத்து வருமாடா?
கங்கா, நான் நடந்ததுன்னு ஓங்கியா சொல்லு.
எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் இவனை மேக்கப் பண்ணி இவன் தலை மேல என்ன கட்டாங்கடா.
அச்சோ சோ அவன் தலைமையில உட்காந்துருந்தியா நீ?
அட கொய்யால, நான் அதை சொல்லடா, அவனுக்கு எங்க வீட்டுல கட்டி வச்சிட்டாங்கடா.
அப்பா, நீ ஏன் சொல்லி, நான் அழகா இல்ல.
ஏய், அழக பத்தி பேசணும்னு வச்சுக்கோ, மூஞ்சி மேலே குத்துவேன், போடா.
கங்கா, ஏன்னா கட்டின புருஷன்ல ஏன் இப்படி பேசுற?
என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் என்னை எவ்வளவு அசிங்கமா நினைக்கிறாங்க தெரியுமா?
அப்பயே வேணாம்னு சொல்லுவேன் தானே கல்யாணம் பண்ணும்போது.
டேய், இப்பதான் வானான்னு சொல்றல, போடா.
கங்கா, நீ பண்றது தப்பு, ஒழுங்கா உங்க வீட்டுக்காரன் கூட்டின்னு போ.
டேய் போடா, அவனைதான் நான் வானான்ட்டேனே, நீ வேணா என்ன கட்டிக்கிறியா?
கங்கா தப்பு.
எப்பா, உன்னை பூச்சிதான், நீ கல்யாணம் பண்ணிப்பா, நான் வீட்டோட வந்துரும்பா.
டேய் அடா புருஷன், நீ இப்படி பேசுற?
ஏய், அவன் தான் ஒத்துக்கணும் இல்ல, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அதுக்கு என் பையனை கேட்கணுமே.
உன் பையன் என் பையன் மாதிரி தான், நானே கேக்குறேன்.
அப்போ போலாம்.
நான் சிந்து வெளியே வர மாட்டா?
வயிற்றுல முடிச்சது எல்லாம் அப்ப மாதிரியே இருக்குது. என்னடா அது? என்னது
சிந்து வெளியே வரலன்னு பேசியிருந்தாக்கா இந்த பூதம் வருது.
சொல்டா? தட்டை கவுத்துறியாதா? அறிவு கட்டுன
ஒரு தட்டு தானா? நான் அப்படி கத்துறியா?
உன் ஒப்ப புத்தி அப்படியே இருக்குது. மூஞ்ச பாரு, இது மூஞ்சி அப்படியே இருக்குது.
ஏய், அந்த எதுனா திட்டிக்கோ, என்ன திட்டிங்க கட்டுறா?
மெனிய புடிச்சு போட்டுருவேன், இல்ல சோத்துல வச்சு வச்சிருவேன். அப்படியே தட்டு கழுவிடா.
சோத்துல விஷ வச்சிருவியா? நீலாம் ஒரு பெத்த தாயா?
பேசாதடா, வெறியில இருக்க நானே.
மூஞ்ச பாரு, அப்படியே பாண்டா காட்டு மாதிரி இருக்குது. இதுக்கு போய் புள்ளியா பெத்து வச்சான் பாரு ஆண்டவன்.
உங்க அப்பா வரட்டும், அவன் கை காலை முச்சா நீ தன்னால அடங்குவ.
என்னடா சுந்தர, தட்டுலாம் வெளில பறந்துருக்குது.
அதுக்கு ரக்கம் முளைச்சிச்சு பந்துச்சு. கேக்குற மாதிரி கேள்வி. டேய், எங்க அம்மாக்கு எனக்கும் சண்டைடா.
அடங்கொய்யால, எப்படா நடந்துச்சு சண்டை?
வேடிக்கை பார்க்கறதுக்கு தானே கேக்குறா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வந்து தடுத்து விட்டுருப்பல்ல.
நல்லா தத்து விட்டு இருப்ப. போனா ரெண்டு அந்த பூத்து கிட்ட நல்லா கோத்து விட்டு போனியா.
டேய், உன்னை கேட்டாங்க எங்க இருக்காங்கன்னு சொன்னேன், அது தப்பாடா?
நான் எங்க போனா நீ என்னன்னு சொன்ன?
நீ எங்க போனேன்னு தெரியாது, ஆனா ஒயின் ஷாப் கிராஸ் பண்ணி போனேன்.
ஏண்டா அதான் ரோடு ரோட்ல கட்டி வச்சுக்கிறாங்களே, எங்க போனாலும் கிராஸ் தான் ஆவான்.
அதான் எங்க பார்த்தேன்னு கேட்டாங்க, அதான் ஒயின் ஷாப் பக்கத்துல பார்த்தேன்னு சொன்னேன்.
இது போதாதா கோத்து விட்டுக்க? மூடின்னு போய் உன் வேலையை பாரு.
இதோ வராரு உங்க அப்பா. ஏய், யாரோ சொந்தக்காரு வேற வராங்கடா.
இந்த பத்தசிக்கு சொந்தக்காரனே இல்லையா? யாரு கூட்டின்னு வரான்?
கங்கா, இதான் நம்ம வீடு, வா.
டேப்பா, யாரா இதா?
அது இல்ல மகனே, இது என்ன கல்யாணம் பண்ணி நினைக்குது, நீ என்ன சொல்ற?
உன்னை கல்யாணம் பண்ணி போதாமா? பிசாசு உழுகுதுடா, அவள்தான் உன் கதை.
ஐயோ ஐயோ, உனக்கு ரெண்டு அம்மாவா?
டேய், ஒழுங்கா போயிடு, சும்மா ஒண்ணுக்கு ரெண்டா பேசுங்க அடிக்காத.
டேய் மகனே, நடா சொல்ற?
சரியா, அவன் யாரு பக்கத்துல நல்லா கால் கிலோ ஓத்துட்டு போட்டுங்கிறான்.
இவன் பிச்சைக்காரன்.
ஏய், என்ன எப்ப பார்த்தா அதே சொல்லிருக்கிறா?
ஏய், பையன்கிட்ட உண்மையை சொல்லிடணும். அவன் வந்து இவளோட ஃபர்ஸ்ட் புருஷன்.
அப்படியெல்லாம் சொல்லாத, எனக்கு வெக்கமாகுது. ஏய், நவுந்து நில்றா.
ஐ, உனக்கு ரெண்டு அப்பா ரெண்டு அம்மாவா உனக்கு?
டேய், இப்ப போறேன் என்னடான்றா?
டேய் அப்பா, நான் வாயை திறக்க மாட்டேன், நீ ஏதாவது பேசு.
யோ நைனா, ஏற்கனவே பட்ஜெட் ஆகுது, அதுக்கிட்ட எப்படியா சமாளிப்பா?
இதானே எப்படியாவது எங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும்.
சரி, சேர்த்து வைக்கிறேன்னு வச்சுக்கோ, இவன் கூட இருக்கிறான்.
அவங்க சேர்ந்தே இருக்கட்டும்பா, நான் இவங்க கூட சேர்ந்து இருக்கிறேன்.
இது அப்படியே உள்ள டேனா, இதுக்கு போட்டி வாரியா?
சித்தி அப்படிலாம் சொல்லக்கூடாதுடா கண்ணா.
சித்தியா நல்லா சைத்தான் மாதிரி இருக்குது. அது வேற என்ன பண்ண போகுதுன்னு தெரியல நைனா.
பேசாம அதை தட்டி விட்டு இது வீட்டுல வச்சுக்கலாம், என்ன சொல்ற?
அதான் கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன். துப்போ தட்டு கூட மேல தூக்கி அடிச்சுட்டு போச்சு.
சரி, அது கூப்பிடு, சண்டை வச்சு தட்டிடலாம்.
ஏ பூதாம்மா, வெளியே வா.
ஏய், என்னடா பூதன்ற?
அங்க பாரு.
ஏய், கங்கா தானே நீனு?
ஆமா, நான் தான் கங்கா. உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், நான் தான் சரசு, மனோகர் பொண்ணு.
அடி கொய்யால, மனகர் பொன்னாடி நீ.
ஆமா, மனோகரன் பொண்ணுதான். சரி, நீ தான் அந்த ஐஸ்கார் கூட ஓடிட்டியே, இப்ப எங்க வந்திருக்க?
அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் ஏன்டி இப்ப பேசுற?
பழைய கதையா?
யோ, உனக்கு எப்படி கங்காவை தெரியும்?
கங்கா என் கூட ஸ்கூல்ல படிச்ச பொண்ணு.
அப்ப கங்கா பத்தி உனக்கு ஃபுல்லா தெரிஞ்சிருக்கணுமே.
நான் வேற ஊரு, அது வேற ஊர்ல, எனக்கு சரியா தெரிஞ்சிருக்காத.
அந்த ஐஸ்காரனே அஞ்சாவது புருஷன் தெரியுமா உனக்கு?
அஞ்சா?
ஏய், ஏன்டி நீ அதெல்லாம் சொல்லி எடுக்கிற? நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
கல்யாணமா? யோ, என்ன இது?
அது சும்மா சொல்லுது. ஏய்,
ஏய், என்னடா டப்பா குமாரு, என்ன இப்படி பேசுற?
ஏன் இப்படி பேசுறா? அஞ்சு ஆறு ஏழு இருந்தா இப்படி வேலைக்கு ஆகாது. இப்ப
ஏய், என்னடா பேசுற உங்க அப்பா? ஒண்ணும் புரியல.
உன்னை கைசி கட்டி அந்த பொம்பளை கல்யாணம் பண்ணிடலான்னு பார்த்தா இப்ப அப்படியே ஜகா வாங்குறான்.
ஓஹோ, அப்படியா கதை? சார் வாங்க சார், உள்ள வாங்க சார், உள்ள வாங்க வாங்க வாங்க.
ஐயோ அம்மா வேணாம் விட்டுருமா. ஐயோ நான் விட்டுருமா. ஐயோ ஐயோ விட்டுருமா. ஐயோ
பொண்டாட்டி கேக்குதா? பொண்டாட்டி கேக்குதா? பொண்டாட்டி கேக்குதா? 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 பொண்டாட்டி கேக்குதா? கேக்குதா?
ஐயோ ஐயோ, நான் இல்லை அம்மா.
நானுங்க நானும் வரேங்க.
ஒழிஞ்சான் எங்க அப்பன். இங்க இருந்தாக்கா கண்டு கிண்டுல பாருங்க, நம்ம போயிடலாம்.
டேய் இருடா, சண்டையை பார்க்கலாம்.
நீ போய் எட்டி பாரு.
அம்மா.
ஒழிஞ்சான்டா ஊருக்கு.